வயித்து பசிக்கு வேலை கேட்டு வந்தா அவங்கள அடிமை மாதிரி நடத்திட்டு பார்த்த வேலைக்கு சம்பளம் கூட கொடுக்காம என்கிட்டயே நியாயம் பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இனிமே உன்கிட்ட பேசுறது எனக்கு மரியாதையா இருக்காது. இவ்வளவு நேரம் வழக்கத்தை மீறி நான் பொறுமையா பேசிட்டு இருந்தேன். கடைசியா கேட்கிறேன், இந்த கேஸை க்ளோஸ் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
இனிமேல் தான் இந்த திருவேங்கடத்தோட ஒரிஜினல் முகத்தை நீ பார்க்க போற பத்ரா. இனிமே ஒவ்வொரு நாளும் ஏன்டா இவனை பகச்சிக்கிட்டோட நீ வருத்தப்படுவ, பட்ட வப்ப பாத்துக்கிறேன்.
அப்பா, நம்ம அட்வொகேட் பரசுராம் அங்கிள் உங்களை நேரில் வந்து பார்க்கணும்னு சொல்கிறாருப்பா.
ம்,
சில விஷயங்களை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலாக பேசணும்னு சொன்னார்ப்பா. நீங்கள் ரெஸ்ட்ல இருக்கிறதுனால எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ஆ,
அவரை எப்போ வர சொல்லட்டும்?
அடுத்த ஹியரிங் எப்போ?
அதுக்கு இன்னும் டைம் இருக்குப்பா. டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன்.
ம், சரி. பரசுராமனை எப்போ வர சொல்றதுன்னு உமா கிட்ட கேட்டுக்கோ.
சரிங்கப்பா.
ஆ, அப்பா.
அக்கா, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு சொன்னாரு.
விநாயகம், அது அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ, என்னம்மா?
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ம், உள்ளவா. உமா, ஏதோ பேசணும்னு சொன்னியே.
அந்த ஜாக்சன் இருக்கான்லப்பா.
ஆமா, அந்த காலேஜ் பொண்ணுங்க கிட்ட இருந்து போன் வாங்க அனுப்புனியே, அவன் தானே? என்ன ஆச்சுமா? ஏதாவது பிரச்சனை பண்றானா?
ஆமாப்பா, இப்ப அவன் எனக்கு ஃபோன் பண்ணான். அவன்லாம் யாருப்பா? எடுப்புடி வேலை செய்யறவன். மேடம் மேடம்னு பாக்குறப்பெல்லாம் குழஞ்சு குழஞ்சு பேசுறவன். அந்த போனை உடனே தரமாட்டானா? நேர்ல வான்னு பேரம் பேசிட்டு இருக்கான். எவ்வளவு தைரியம்ப்பா அவனுக்கு. அந்த போன் யாரோடதுன்னு கூட நமக்கு தெரியாது. ஒரு சேஃப்டிக்காக தான் அந்த போனை வாங்க சொன்னோம். இவன் என்னடானா அதை வச்சு பிசினஸ் பண்ண பாக்குறான். அதுவும் என்கிட்டயே. அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுப்பா.
உமா, இந்த விஷயத்துல நீயா முடிவு எடுக்காதம்மா.
என்ன பண்ணீங்க? அவன் தான் பூச்சாண்டி காட்டுறானா, நாம எதுக்குப்பா பயப்படணும்?
இல்லம்மா, போன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அத அவ்வளவு ஈஸியா எடுத்துக்காத. வேகத்தை விட விவேகம்தான் முக்கியம். நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போதைக்கு அந்த போனை ஜாக்சன் கிட்ட இருந்து வாங்குற வழியை பாரு. அவனோட டிமாண்ட் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. போன் கைக்கு வந்ததும் அவனை என்ன செய்யணுமோ செஞ்சிடலாம்.
அப்பா, அந்த போன் யாருதுன்னே நமக்கு தெரியாது. அந்த பொண்ணுங்க கிட்ட இருந்து ஒரு சேஃப்டிக்காக தான் புடுங்க சொன்னோம். இப்ப அந்த ஜாக்சன் பேசுறாங்கிறதுக்காக நாமளே அந்த போனுக்கு இவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா அது நாம அவனுக்கு பயப்படுற மாதிரி ஆகாதா? அவன் அந்த போனை வச்சு என்னதான் பண்றான்னு பாப்போம். நாம எதுக்காக அவன் பேசுறதுக்கெல்லாம் ஒத்துக்கணும்?
உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியல உமா. எந்த ஆதாரத்தையும் எதுக்காகவும் நாம விட்டு வைக்க கூடாது. இது வெறும் வழக்கு பிரச்சனை இல்ல, நம்ம வாழ்க்கை பிரச்சனை. புரியுதா?
அப்பா, கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த போனை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறீங்களா?
அனாவசியமா மனசு போட்டு குழப்பிக்காத உமா. நான் சொல்றதை மட்டும் செய். அந்த போன் கைக்கு வந்ததும் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நீ போய் அவனை பாரு. அட போமா.
என்னன்னு சொல்றா? ஏய் ஒரு நிமிஷம், I will call you back. அக்கா, அக்கா,
நீ வேண்டாம், கேட்டு தர.
அக்காக்கு என்னாச்சு? இவ்வளோ அவசரமா எங்க போறாங்க? மா, மா,
என்னப்பா?
அக்கா எங்கம்மா போறாங்க? இவ்வளோ ஸ்பீடா கார் ஓட்டி நான் பார்த்ததே இல்லையே. என்னாச்சுமா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அவ என்னைக்குப்பா செய்யறதையும் செய்ய போறதையும் என்கிட்ட சொல்லிருக்கா?
அம்மா, நான் வேணா வண்டி எடுத்துக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணவா? ஏதாவது பிரச்சனையா இருந்தா?
அவளே வேகமா போறான்னு தான் நீயே சொல்ற. இந்நேரம் அவ எவ்வளவு தூரம் போயிருப்பாளோ? உன்னோட உதவி வேணும்னா அவளே சொல்லியிருப்பால்லப்பா. தனியா போகணும்னு நினைச்சுதானே அவளே வண்டி எடுத்துட்டு போயிருப்பா. விடு, அவ வந்ததுக்கு அப்புறம் கேட்கலாம்.
மா, அக்கா உன்னை இவ்வளோ டென்ஷனா பார்த்ததே இல்லைம்மா. அதான்.
யார் கால் பண்றாங்க? எடுத்துதான் பேசேன்.
ஆ, அவ தான் கால் பண்றா.
அவதான்னா யாரு?
அதாம்மா, அவதான்.
ஏன்பா அந்த அவளுக்கு அவங்க வீட்டுல பேர் வைக்கலையோ? ஆ, ஒருவேளை அவங்க வீட்டுல பேர் வைக்க மறந்துட்டாங்களோ?
நீங்க வேற. இந்தாங்க பேசுங்க.
டேய், பொண்டாட்டி காலிங்னு போனே சொல்லுதேடா. உன் பொண்டாட்டி உனக்கு தான் ஃபோன் பண்றா.
மா, நீங்களே பேசுங்கம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
அவளுக்கு என்கிட்ட பேசணும்னா அவளே எனக்கு ஃபோன் பண்ணுவா. என் நம்பர் அவகிட்ட இருக்கே, நாங்க அதுல பேசிப்போம். பத்ரா உன் பொண்டாட்டின்னு உன் ஃபோனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா உனக்கு தான் தெரியல.
ஆ கார்த்தி, போனை கட் பண்ணிடாதீங்க. ஆம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆ கார்த்தி, எங்க என் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டீங்களோன்னு நினைச்சேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்க பிசினஸ் விஷயமா தான்.
அடச்சே, மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
நீங்க ரீசெண்டா உங்க பிசினஸ்க்கு ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல,
இது வேற.
அந்த இடத்தோட ஓனர் எனக்கு கால் பண்ணாரு. ஆம், அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். அவர் என்ன சொன்னாருன்னா, கார்த்தி லைன்ல இருக்கீங்களா? Hello hello.
The subscriber you are calling is switched off. Please try after some time.
மேடம் போலாமா? மேடம், ம் ஃபோன் பேசினதுக்கு அப்புறம் கவலையா தெரியுறீங்க.
ஒன்னும் இல்ல ஷீலா.
மேடம், ஒன்னும் இல்லைன்னு நீங்க சொன்னாலும் உங்க முகமே காட்டி கொடுக்குதே. முன்னெல்லாம் நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்ல. இப்ப அடிக்கடி கவலையா ஏதேதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க.
கார்த்தி என்னோட அப்பா அம்மா கிட்ட நல்லா பேசுறத பார்த்து என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த நம்பிக்கையில அவர்கிட்ட கொஞ்சம் நெருங்கலான்னு பார்த்தா அவர் அதுக்கு கொஞ்சம் கூட பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. நான் அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா அவர் என்னை விட்டு பத்தடி விலகி போறாரு. இது எங்க போய் முடியும் தெரியல. ஒவ்வொரு நாளும் எனக்கும் அவருக்கும் இருக்கிற இடைவெளி ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. என்னைக்காவது ஒரு நாள் நாங்க சந்தோஷமா வாழ்வோங்கிற நம்பிக்கையே முழுசா போயிடும் போல இருக்கு.
மேடம், உங்க பர்சனல் லைஃப்ல தலையிடுறேன்னு நினைக்காதீங்க. எல்லார் மனசுலயும் இன்னும் காயம் ஆறாம தான் இருக்கு. கொஞ்சம் டைம் கொடுங்க, எல்லாமே தன்னால மாறும். கார்த்திக் சாருக்கு கொஞ்சம் அதிகமா தேவைப்படலாம்.
இல்ல ஷீலா, நான் அவரை எதுவும் அவசரப்படுத்தல. அவரா பேசணும் தான் அமைதியா இருக்கேன். ஆனா முக்கியமான விஷயம் சொல்லணும்னா கூட அவர்கிட்ட பேச முடியல. என்னமோ விரோதிங்க மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நடந்துக்கிறது நல்லாவா இருக்கு? ஒரு ஃபோன் பண்ணா கூட பேசாம கட் பண்ணாருன்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு என் மேல வெறுப்பு. அவர் கோவத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் பொறுமையா காத்திருக்கேன். அவருக்கு எப்போ வேணுமோ அப்போ என்கிட்ட பேசிக்கிட்டோம், நான் வேணாங்கல. ஆனா நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் அவர்கிட்ட ஷேர் பண்ண முடியாது போல இருக்கே. எல்லாரும் இருந்தும் சில சமயம் நான் அனாதை மாதிரி ஃபீல் பண்றேன்.
மேடம், ஏன் பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க?
மேடம், நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? அவரு போனை கட் பண்ணாருன்னா மன வருத்தத்துல இருக்கீங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு நமக்கு முழுசா தெரியாது மேடம். அவருக்கு அங்க ஏதாவது எமர்ஜென்சி வந்திருக்கலாம். நீங்க எமோஷனலா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க. ஆனா எனக்கு என்னவோ கார்த்திக் சார் உங்க கூட பேசக்கூடாதுன்னு கட் பண்ணிருக்க மாட்டாரு. எதுக்கும் நேர்ல ஒரு வாட்டி போய் அவர்கிட்ட பேசுங்க. நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க.
ஷீலா, இப்போ உன்னோட வார்த்தைகள் தான் எனக்கு ஆறுதலா இருக்கு. பட் நீ நினைக்கிற மாதிரி கார்த்தி நேர்லையும் கூட என்கிட்ட சரியா பேசுறது கிடையாது. சரி விடு, என் விதியில என்ன இருக்கோ அதுபடி நடக்கட்டும். நான் என்னோட வேலையை மட்டும் பாக்குறேன். நீ வண்டி எடுக்க சொல்லு, கிளம்பலாம்.
ம், சரிங்க மேடம். அண்ணா, வண்டி எடுங்க.
ஏய் சொல்லுடி, மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட் என்னடி?
எட்நூறு.
ஆ
இல்ல இல்ல இல்ல, எட்டாயிரத்தி நான் நானூறு.
ம் ஏண்டி ஒரு நம்பரை மனப்பாடம் பண்றதுல அப்படி என்ன கஷ்டம் உனக்கு? எத்தனை தடவை சொல்லி கொடுக்கறேன்? எட்டாயிரத்து எட்நூத்தி நாப்பத்தி எட்டு.
இந்த நம்பர்ஸை மனப்பாடம் பண்றது கஷ்டமா இருக்குமா, மறந்து மறந்து போகுது.
ஏய் அது எப்படி மறக்கும்? டிவில பாக்குற அத்தனையும் மறக்கிறது இல்லல?
பாருங்கம்மா, என்னை பார்த்து சிரிக்கிறான்.
ஏய் என்னடா உன் ஹோம்வொர்க்க முதல்ல பாரு.
அம்மா, நீங்க அவன் முன்னாடி என்னை திட்டாதீங்கம்மா.
ம்
என்ன மட்டும் உன் முன்னாடி அம்மா திட்டுறாங்கல்ல, நீ அப்ப திட்டாதுன்னு சொல்லவே இல்லையே.
என்னடா ஹோம்வொர்க் செய்ய சொன்னா ரெண்டு பேரும் வளவலன்னு பேசிட்டே இருக்கீங்க. சீக்கிரம் மனப்பாடம் பண்ணுங்க.
ஐயோ, கஷ்டமா இருக்குன்னு சொல்றல, அது உங்களுக்கு புரியலையா?
ஏய்
ஹாய் குட்டீஸ்.
ஹாய் சித்தி.
ஹாய் சித்தி.
என்ன இன்னைக்கு அதிசயமா ஹால்ல உட்காந்து ஹோம்வொர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
வாமா பத்ரா. அது ஒன்னும் இல்லம்மா, பசங்களுக்கு ரூம்ல இருக்க பிடிக்கலையா, அதான் ஒரு சேஞ்சுக்காக இங்க வந்து உக்காந்து ஹோம்ஒர்க் செய்ய சொன்னேன்.
சித்தி, நீங்க சாரியில விட போலீஸ் ட்ரெஸ்ல தான் அழகா இருக்கீங்க. நானும் பெரியவளானா போலீஸா தான் ஆவேன்.
ம்,
ஏய், புக்க பார்த்து படி.
ஏமா, மத்தியானம் கார்த்திக்கு ஃபோன் பண்ணியே பேசுனியா? என்னாச்சு பத்ரா, ஏதாவது பிரச்சனையா?
என்னைக்குதான் பிரச்சனை இல்ல.
ம், இங்க யாருக்கு தான் பிரச்சனை இல்ல, விடு, ஒரு கை பார்த்துக்கலாம். நான் போய் சூடா காஃபி கொண்டு வரேன்.
ஆ இல்ல அத்தை வேண்டாம், இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பும் போது குடிச்சிட்டு வந்தேன்.
ஏன் பத்ரா, இந்த வீட்ல பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆ ஐயோ அத்தை, அப்படிலாம் ஒன்னும் இல்ல.
ஆரம்பிச்சிட்டாங்க மாமியாரும் மருமகளும் பாச நாடகத்தை.
எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டு. அம்மா என்ன சொன்னீங்க?
ம்
எனக்கு சரியா காதுல கேட்கல.
ஏய், நீ புக்க பார்த்து படி. காஃபிய கொண்டு வந்து ஸ்பூன்லயே ஊட்டி விட்டுருவாங்க போல இருக்கு.
ஐயோ அம்மா, காஃபியை போய் யாராவது ஸ்பூன்ல சாப்பிடுவாங்களா?
ஏய், ஹோம்ஒர்க் சரி நீங்க வந்து உட்காந்து கதையா பேசிட்டு இருக்க. ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண தெரியுதா உனக்கு? யார் என்ன பேசுறாங்கன்னு வாயே பாத்துட்டு இருக்க. சொல்லு, மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட் என்ன? மனப்பாடம் பண்ணியா இல்லையா?
எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குதுமா.
மது, மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட் எட்டாயிரத்தி எட்நூத்தி நாப்பத்தெட்டு கரெக்டா?
Hi, correct. எப்படி சித்தி ஸ்கூல்ல படிச்சத இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கீங்க?
எதையும் மனப்பாடம் பண்ணாம எதோடையாவது தொடர்பு வச்சு புரிஞ்சுக்கிட்டா மறக்கவே முடியாது.
அது எப்படின்னு எனக்கும் சொல்லித்தாங்களே சித்தி.
இங்க வா,
ஏய்,
உட்காரு. இப்போ உதாரணத்துக்கு மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட்ட எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்றேன்.
ஆ,
எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலே எட்டுல எவரெஸ்ட் ஏறிடலாம். அதாவது எட்டாயிரத்தி எட்நூத்தி நாப்பத்தெட்டு. எங்க நீ சொல்லு பாக்கலாம்.
எட்டு எட்டா நாலு எட்டு வச்சா எவரெஸ்டுக்கு போயிடலாம். எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு.
ம்,
ஹை, எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு.
கரெக்ட்.
இனிமேல் எனக்கு மறக்காது சித்தி.
எப்பவும் கஷ்டமான நம்பர்ஸ மனப்பாடம் பண்ணாம இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரிஸா படிக்கணும். அப்படி செஞ்சா எப்பவுமே மறக்காது. நம்பர்ஸ் மட்டும் இல்ல, ஊரு, ஃபார்முலா இப்படி எல்லாத்தையுமே ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். ம்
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 சித்தி, இனிமேல் நீங்களே எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுங்களேன்.
ம்
ஆ
எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குறாங்க. செம போரு.
ம்
ம்.
குழந்தைங்க தெய்வத்துக்கு சமம்னு சும்மாவா சொன்னாங்க? உன்கிட்ட எப்படி ஒட்டிட்டா பாரு. நீயும் அவங்கள அருமையா புரிஞ்சு வச்சிருக்க. பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
இந்த நம்பரோட இதை டிவைட் பண்ண ஆன்சர் வந்துடும். சரியா?
சமத்து.
ஹலோ, சொல்லுங்கப்பா. அப்படியா? ஆ ஆமா, இங்கதான் இருக்கா. இதுக்கெல்லாம் காரணம் என்னோட மாமியார் தான். அவங்க இருக்கிற தைரியம் தான்ப்பா இவளுக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
மேடம், நான் இங்க இருக்கேன் மேடம்.
நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது ஜாக்சன்.
ஆமாம் மேடம், நீங்கள் வந்து இருபது நிமிஷம் இருபத்தி ரெண்டு செகண்ட் ஆகுது. என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஐஏஎஸ் படிச்சவங்க, என்னை விட புத்திசாலி வேற. ஒருவேளை என்னை பிடிக்கிறதுக்கு நீங்கள் யாராவது கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா எப்படியும் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டீங்கன்னு தெரியும்.
அந்த போனை கொடுக்கறியா? நான் கிளம்பணும்.
என்ன மேடம், ஃபோனை கொடுக்கறதுக்கு அவங்கள வர சொன்னேன், இவ்வளோ அப்பாவியாகிறீங்களே மேடம்.